ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் எஸ்ஐஆர் படிவங்களை விதிகளை மீறி பூர்த்தி செய்த திமுகவினரிடம் வட்டாட்சியர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரத்குமார். சரத்குமார், என்ன நிலவரம்? திமுகவினர் தற்பொழுது இந்த படிவத்தை பூர்த்தி செய்வதாக ஒரு புகார் எழுந்திருக்கின்றது. வட்டாட்சியரும் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். என்ன நிலவரங்களாக இருக்கின்றன?
பிரீதா, ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட பதினேழாவது வார்டு பகுதியாக இருக்கக்கூடிய நாரைக்குளமேடு பகுதியில் இருக்கக்கூடிய கருமாரியம்மன் ஆலயத்துல வந்து தற்போது அந்த வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்பரசு என்பவரது தலைமையில பார்ப்போமானால் இந்த எஸ் எஸ்ஆர்ஐ படிவங்கள் அனைத்துமே வந்து தன்னிச்சையாகவே, அதாவது பிஎல்ஓ என சொல்லக்கூடிய எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் மேற்பார்வையாளர்களும் இல்லாமலேயே இந்த திமுக கட்சியினர் வந்து பார்ப்போமானால் தற்போது இந்த படிவங்களை, அதாவது சோளிங்கர் நகராட்சி நகரமன்ற தலைவருடைய கணவராக இருக்கக்கூடிய திமுக பிரமுகரான அசோகன் என்பவருக்கு சொந்தமான கல்லூரியிலிருந்து பேராசிரியர்களை வரவழைத்து தற்போது இந்த படிவங்கள் அனைத்துமே விதிகளை, தேர்தலின் விதிகளை மீறி தற்போது திமுகவினர் அராஜக போக்கில் வந்து பூர்த்தி செய்யும் சம்பவமானது இங்கு நடைபெற்று வருது. இந்த தகவலானது சோளிங்கர் வட்டாட்சியருக்கு தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில சோளிங்கர் வட்டாட்சியர் வந்து அந்த அன்பரசு என்பதால தொலைபேசி வாயில அழைத்து இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது, இது குற்றம் என எச்சரித்திருக்கிறார். இருப்பினும் அவர் வந்து தொடர்ச்சியாக அந்த எஸ்ஆர்ஐ படிவங்களை பூர்த்தி செய்யும் பணியில வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டிருந்த நிலையில சம்பவ இடத்திற்கு தற்போது வந்து சோளிங்கர் வட்டாட்சியர் செல்வி அவர்கள் நேரடியாக வந்து நடைபெறும் குற்ற சம்பவத்தை வந்து நேரடியாக பார்த்து அவர்களிடம் வந்து படிவு பூர்த்தி செய்திருந்த அந்த பேராசிரியர்களிடமும் அந்த பதினேழாம் கவுன்சிலர் அன்பரசிடமும் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது சட்டவிரோதமான செயலாக இருக்கிற வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் அங்க வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்ப பொருட்படுத்தாமல் திமுகவினரும் வட்டாட்சியரிடம் வந்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. அதற்கு பிறகு பார்ப்போமானால் தற்போது அந்த பணிகள் அனைத்துமே வட்டாட்சியர் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. மேலும் அந்த பணிகளை மேற்கொண்ட அனைவருமே தற்போது வட்டாட்சியர் வந்து கண்டித்திருக்காங்க. இந்த எஸ்ஆர்ஐ படிவம் படிவம் வந்து பூர்த்தி செய்யும் பணியில வந்து திமுகவினர் வந்து முறைகேடு செயல்களில் ஈடுபட்டு வரும் இந்த சம்பவமானது மக்கள் மத்தியில பெரும் கண்டனத்தை பெற்றிருக்கிறது. மாவட்ட நிர்வாக அதிகாரிகளும் தேர்தல் அதிகாரிகள் இதன் மீது உரிய விசாரணை செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரது கோரிக்கையாக இருக்கிறது. பிரீதா.
நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரத்குமார்.
நான் தான் அனுப்புறேன் சொல்லுங்க மேடம்.
நான் உங்ககிட்ட பேச
அனுப்ப தான் வந்தாங்க. இப்போ நீங்க சொல்லிங்க, இப்ப வெளியில வந்தாங்க, உள்ள இப்ப நேரம் வரேன்.
இல்ல, நான் பேச ஒன் ஹவர் ஆகும். வெளியில போறீங்களா தெரியாதுங்க.
சரி ரைட்டுங்க,
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தோடனே கலெக்டரேட்ல இருந்து போன் வந்தோடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஒரு இருங்க, எனக்கு சொல்லிட்டீங்களா? நீங்க சொல்லிட்டீங்களா? நான் ஸ்பாட் நேரம் வந்து அனுப்பத்துக்கு வரேன், நீங்க வந்துட்டீங்க.
நீங்க ஃபோன் பண்ண வேண்டியதுதாங்க, இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு.
போன் நம்பர் இல்லைங்க, என் போன் நம்பர் உங்ககிட்ட கிடையாது.
அவங்ககிட்ட இல்ல, வாங்கலைங்க. அவங்க வாங்க ஃபோன் நம்பர் வாங்கல.
என் எனக்கு என் போன் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நான் சொல்றேங்க.
உங்ககிட்ட நான் பேசி ஒரு மணி நேரம் ஆகுது, இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமாங்க, ஆமான்னு தான் சொல்றேன்.
ஆனா இன்னும் நடந்துட்டு திருப்பி கம்ப்ளைண்ட்ஸ் மேல கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
சரி, இப்ப எங்க ரூல்ஸ் என்ன பண்ண சொல்லுங்க, அது சொல்லுங்க.
பசங்க பர்மிஷன் சொல்லி நீங்க சொல்லக்கூடாது. நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டம் போட்டு ஃபார்ம் பண்ண ஃபில் பண்றதுக்காக ஒரு காலேஜ்ல இருந்து டீச்சர்ஸ் எல்லாம் வந்து நிப்பாட்டுறது தப்பு.
அவங்க ஹெல்ப் பண்ண போறேன்னு சொன்னாங்க.
ஹெல்ப் பண்ண வரக்கூடாது.
சரி, வர சொல்லிட்டு தப்பு.
பிஎல்ஓஸ் இருக்காங்க, பிஎல்ஓஸ் இருக்காங்க, அவங்க பிஎல்ஓஸ் உட்கார்ந்து கிடையாது கிடையாது.
சரிங்க, பிஎல்ஓ எங்க உட்கார உட்கார சொல்லுங்க. பிஎல்ஓ எங்க இருக்காங்க சொல்லுங்க. இல்ல, பிஎல்ஓ எங்க இருக்காங்க சொல்லுங்கன்ற.
இருக்காங்க சார், எல்லாருமே வருவாங்க சார்.
போன் போட பிஎல்ஓ இருக்கிற கேளுங்க.
ஒரு பிஎல்ஓ வந்து ஆயிரத்தி ஐநூறு ஃபார்ம்ஸ் இருக்கு, சரிங்களா?
போடுங்க. இப்ப கேட்டா இல்ல வெளியே இருக்கிறேன் கேளுங்க.
இல்ல பாருங்க, எல்லாருமே இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு பிஎல்ஓக்கு, சரிங்களா? வீடு வீடா தான் வருவாங்க. வீடு வீடா எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம், அதே மாதிரி நாங்களும் கலெக்ஷன் பண்ணுவோம். அவங்களுக்கு தெரியலன்னா கூட நாங்களே ஃபில் பண்ணுவோம், நாங்களே சைன் பண்ணுவோம். புரியுதுங்களா?
சரி மேடம், நான் எனக்கு இல்லைங்க, அடுத்து கொடுங்க, வாய்ப்பு கொடுத்தா பேசுங்க.
நான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்து என்ன சாட்சி சொல்லுங்க. இப்ப நீங்க எங்களுக்கு அடுத்த கட்ட நான் கூட்டமே போடலீங்களே.
இந்த மாதிரி நீங்க கூட்டம் போடக்கூடாது.
இவங்க ரெண்டு ரெண்டு வீடா போய் இல்லையே, இன்னைக்கு தான் இங்க உட்காந்து நேத்து அங்க உட்காந்து ஏறுறாங்க.
நேத்து கூட வீட்டாண்ட தான் மேடம் வந்தோம். நேத்து யாரும் எங்களை கேட்கலீங்களே.
இல்லைங்க மேடம், நீங்க என்ன ரூல் சொல்லுங்கன்றேன். இங்க உட்காந்து இங்க இங்க உட்கார ரைட்டு சார், கத்தாதீங்க சார்.
நேத்து கேட்க வேண்டியதுதானே அவங்க? ஆ, நீ நீ ஏன் பேசுற?
சார், அவங்க தன்னால கத்தாதீங்க.
யாரு?
நீங்க சார், நீங்க கத்தக்கூடாது சார், தப்பு சார்.
சார், இது வந்து தனிப்பட்ட முறையில வந்த குற்றம் மேடம்.
அது மட்டும் ஏன் பயந்துக்கிறீங்க சார்? நீங்க கத்தக்கூடாது சார்.
தனிப்பட்ட முறையில பப்ளிக்காக வந்ததா நான் பதில் சொல்றேன்.
சார், நீங்க மெதுவா சொல்லுங்க. இருமா, நீங்க மெதுவா பேசுங்க.
நீங்க பேசுறது தப்பு. நீங்க பேசவே கூடாது. அவர் பணம் வாங்கி இருக்கிறாரு.